ஒருத்தங்களை நமக்கு பிடிச்சிருந்தோன்னா பிடிச்சதோட வச்சுருக்கணும். அளவுக்கு அதிகமாக அவங்க உள்ள நம்ம புகுறோமோ அப்படின்னு நம்ம நினச்சோன்னா புட்டுக்கிட்டு போயிடும். இதுதான் உண்மை, இதுதான் நிகழ்கால நிஜம். அப்படி தான் jayam Ravi வாழ்க்கையில் நடந்திருக்கு. jayam Ravi Aarti அவங்க வாழ்க்கையிலேருந்து ரெண்டு பேரும் விலகிறதா அறிவிச்சிருக்காங்க. விவாகரத்து கேட்டு jayam Ravi அப்ளை பண்ணியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாக்குள்ளே போய் பார்த்தோன்னா பல தகவல்கள் தெரியுது. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், சோசியல் மீடியாவில் எது வந்தாலும் நம்பக்கூடாது. அதில் 100ல் 10% தான் உண்மை இருக்கும், மீதி 90% அவங்களோட சொந்த கதையாக தான் இருக்கும்னு நம்மளே சொல்லியிருக்கோம். ஆனாலும் நம்ம ஏன் இந்த பதிவை போடுறோம்னா, நம்ம நம்ப தகுந்த சில ஊடகங்கள் உண்டு. அந்த ஊடகங்கள் மூலமாக நமக்கு கிடைச்ச தகவல் தான் சொல்கிறோம். அதாவது ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாங்க. அவங்க பிரியறதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு நம்ம விசாரித்து பார்த்தோன்னா, தேடி பார்த்தோன்னா, நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஒருத்தர் நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சதோட வச்சுருக்கணும். அவங்களுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வழியை பார்க்கக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. jayam Ravi மேலே அளவுக்கு அதிகமான காதல் கொண்ட Aarti அவங்க ஜெயம் ரவியை முழுசாக அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சாங்க. அது ஜெயம் ரவியை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் ஃபுல் A to Z நின்னா சொல்லணும், இருந்தால் சொல்லணும், உட்காந்தா சொல்லணும், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்குள்ளே ஜெயம் ரவியை Aarti அவங்க இழுத்துக்கிட்டாங்க. இது jayam Ravi மனசில் ஒரு மனபாரமாக மாறுது, மன இறுக்கமாக மாறுது. அவர் என்ன சொல்கிறது, பொண்டாட்டிக்கிட்டேயும் சொல்ல முடியாமல், குடும்பத்துக்கிட்டையும் சொல்ல முடியாமல் கோவாயிலே போய் ஒரு மாதத்துக்கு மேலே தனிமையில் இருந்ததாட்டெல்லாம் சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் காரணம், முழுக்க முழுக்க காரணம் அளவு கடந்த அன்பு. நம்ம ஒருத்தர் மேலே ஒரு அன்பு வைக்கிறோம், அந்த அன்பு அவங்கள நம்ம பிடிச்சிருக்கு, நமக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அதோட விட்டுடுங்க. அவங்களுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக அவங்களுக்குள்ளே புகுந்துடணும், இல்லாட்டா அவங்கள நமக்குள்ளே ஃபுல்லாக புகுத்திடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி தான் புட்டுக்கிட்டு போகும். ஏன்னா நம்ம இங்கிட்டு ஒன்று நினைக்கிறோம், எதிரில் இருக்கிறவங்க மனநிலை என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. நான் இருக்கிறேன், எனக்கு எதிரில் இருக்கிறவங்க மனநிலை என்னன்னு எனக்கே தெரியாது. எனக்கு அவங்கள பிடிக்கும், அவங்கள நல்லா பிடிக்கும், ஆனால் அவங்களுடைய மனநிலைமை என்ன, நான் அவங்கள முழுசாக ஆளணும்னு நினச்சா அவங்க மனநிலை என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அது ஒரு வேளை இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருந்துன்னா வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரி, மனைவி, பிள்ளைகள், காதலி, நண்பன், தோழி, தோழன், யாராக இருந்தாலும் சரி, அளவாக வச்சுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கு, அந்த பிடிச்சிருந்த லைனோடு வச்சுருங்க. அதுக்கு மேல் தாண்டி அடுத்த ஸ்டெப்பாக அவங்களுக்குள்ளே போகிறோன்னு நினச்சா புட்டுக்கிட்டு போயிடும். இதில் சோகமான விஷயம் என்னென்னா, நேற்றுக்கு ஃபுல்லாகவே சோசியல் மீடியாவில் Dhanush உம் Aarti அவங்களும் சேர்ந்து நிற்கிற ஒரு ஃபோட்டோவை தூக்கி போட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருத்தமான விஷயம் என்னென்னா, Dhanush உக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. தமிழ் திரையுலகில் யாருக்கு எங்கே எப்படி divorce ஆனாலும் அதில் Dhanush ஐ உள்ளே இழுத்துட்டு வராங்க. பாவம் அந்த மனுஷன் எவ்வளோதான் தாங்குவாருன்னு தெரியல. தமிழ் திரையுலகில் யார் divorce வாங்கினாலும் ஃபஸ்ட்டு வர ஃபோட்டோ Dhanush ஓட ஃபோட்டோவாக தான் இருக்குது. Dhanush ஓட மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். பாவம் அந்த மனுஷன். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. உங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிருக்கா, பிடிச்சதோட வச்சுக்கோங்க. அந்த லெவல்லே இருந்தீங்கன்னா அந்த உறவு அப்படியே நிலைக்கும். இல்லை அவங்களுக்குள்ளே போனோம் அப்படின்னு வச்சிங்கன்னா jayam Ravi Aarti கதை தான் புட்டுக்கிட்டு போயிடும். எப்படி போயிடும்? புட்டுக்கிட்டு போயிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.